கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு முறை ஒரு இடத்தில் பெரிய கலவரம் நடந்தது. போலீசார் வந்தார்கள். கலைந்து போகும்படி ஒலிபெருக்கியிலே அறிவித்தார்கள். ஒன்றும் நடக்கவில்லை. தண்ணீர் புகையடித்தார்கள். எனினும் ஒருவரும் விலகவில்லை. கடைசியில் கலகம் செய்தவர்களை சுடும்படி போலீஸ் இன்ஸ்பெக்டர் உத்தரவிட்டார். ஆகவே போலீசார் துப்பாக்கியை நீட்டினார்கள். ஆனால் குண்டு வெடிக்கவோ துப்பாக்கி சுடவோ இல்லை. காரணம் என்ன தெரியுமா? துப்பாக்கி இருந்தது, ஆனால் அதில் குண்டுகள் இல்லை. வெறும் அந்நிய பாஷை பேசினால் மட்டும் போதாது, வல்லமையும் இருக்க வேண்டும். எதிராளியை வீழ்த்துகிற அதிகாரமும் ஆளுகையும் செய்முறையும் இருக்க வேண்டும். அதற்காகவே நாம் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பெற வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று. ஆம் தேவ ஜனமே, பரிசுத்த ஆவி வரும்போது நிச்சயமாக நாம் பலன் அடைவோம். சாட்சியாய் இருக்க பலன் அடைவோம். சுவிசேஷத்தை சொல்ல பலன் அடைவோம். ஆகவே உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டியது அவசியம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறுவதற்கு முன்பாக சீஷர்களுடைய நிலைமை என்ன? அவர்களில் ஆவிக்குரிய தடுமாற்றத்தையும் குறைகளையும் ஏராளமாய் காணலாம். மனுஷருக்கு பயந்த சுபாவமும் கர்த்தர் சொல்லுகிற ஒன்றையும் புரிந்து கொள்ள முடியாத மந்த புத்தியும் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் ஒரு நாள் வந்தது. 120 பேராக கூடி மேல் வீட்டு அறையில் ஊக்கமாய் ஜெபித்தார்கள். தங்களுக்கு உன்னத பலன் வேண்டும் என்று தாகத்தோடும் ஆவலோடும் கேட்டார்கள். தேவனே, என்னுடைய சுய பலத்தினால் மாம்ச பலத்தினால் என்னால் வெற்றி வாழ்க்கை வாழ முடியாது, உன்னத பலனால் என்னை நிரப்ப மாட்டீரா என்று கெஞ்சி கேட்டார்கள். ஏறக்குறைய 10 நாட்கள் ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் காத்திருந்தார்கள். பெந்தேகோஸ்தே நாள் வந்தது. அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அதுவரை காத்திருந்த ஒவ்வொருவர் மேலும் பலமாய் இறங்கினார். அக்கினிமயமான நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அவர்களை மகிமையாய் மாற்றியது. முன்பு மழுங்கி போன உளியை வைத்து வேலை செய்தவர்கள் இப்பொழுதோ அபிஷேகம் என்ற வெடிமருந்தை பயன்படுத்தி தடைகளை உடைத்தார்கள். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக பயந்து கொண்டிருந்த அவர்கள் இப்பொழுது எல்லார் முன்பாகவும் தைரியமாய் நின்று கிறிஸ்து இயேசு தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று முழங்கினார்கள். காரணம் என்ன தெரியுமா? உன்னத பலன் அவர்கள் மேல் இறங்கினது. ஒரு பிரசங்கியார் இதை குறித்து சொல்லும் போது, முன்பு பயந்து ஓடிக்கொண்டிருந்த முயல்கள் பெந்தேகோஸ்தே நாட்களுக்கு பின்பு பாம்பையும் கடித்து குதறும் கீரி பிள்ளைகளாகிவிட்டன, பலனுள்ள வேட்டை நாய்களாகிவிட்டன என்றார். தேவ பலன் சாதாரண சீஷர்களை அசாதாரண செயல்களை செய்யும் செயல் வீரராக்கிவிட்டது. தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற இந்த உன்னத பலனை பெற்றுக்கொள்ளும்படி தாகம் கொள்ளுகிறீர்களா? ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஆவியின் நிறைவை பெற்றுக் கொண்டிருந்தால், இது போதாது ஆண்டவரே, இன்னும் என்னை நிரப்பும், என்னை பலப்படுத்தும், இன்னும் அக்கினி ஜுவாலையாக்கும் என்று கேட்பீர்களா? தெய்வீக பலனை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை நோக்கி கதறி ஜெபிப்பீர்களா? அப்படி ஜெபிப்பீர்கள் என்றால் உன்னத பலனை பெற்றுக்கொண்டு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.